பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியை அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை யாதிரை நாள் நாராயணனோடு நான் முகன் அங்கே இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் மாடியும் பல்லாண்டு கூறுதுமே. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் நான்கும் சிந்தையேயாய குணமொரு மூன்றும் திருந்து சாத்விகமேயாக இந்து வாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். கைத்தல்ல நிறை கனி அப்பமோடவல் போரே கப்பிய கரி மூகன் அடிபணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் மேனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்பொருள் திரள் பொய் மதயானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழாடை வீணை முப்படு கீரைதனில் முப்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் மேரி செய்த அச்சிவன் நூரை ரதம் அச்சது போடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருக அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கோள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஓம் நம பார்வதி பதையே, ஓம் நம பார்வதி பதையே, ஓம் நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, இன்பமே சூழ்க.
பிள்ளை எதுக்கு? அதுக்கு லாக்களுக்கு.
ஓகே,